கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு தூது செல்வதற்கு முன் என்ன நடந்தது என்று பார்ப்போம். மத்திய நாட்டின் புறநகர் பகுதியான உபபிலாவியத்தில் பாண்டவர்கள் தங்குவதற்கு மச்சய நாட்டின் மன்னர் விராடன் நிறுவிய கூடாரம் அரண்மனை போன்றிருந்தது. மத்திய நாட்டு அரண்மனையில் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் முடித்த பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தின் மன்னர் திருதராஷ்டிரரிடம் தாங்கள் கௌரவர்களிடம் சூதாட்டத்தில் இழந்த நாட்டை திரும்பக் கோரவும் தூது செல்லவும் பாண்டவர்கள் கிருஷ்ணன், துருபதன், விராடன் முதலானவர்கள் உபபிளாவியம் அரண்மனையில் ஆலோசனை நடத்தினர். ஹஸ்தினாபுரத்திற்கு சென்ற சஞ்சயனின் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. சஞ்சயன் அங்கு நடந்தவற்றை கூறினார். உபபிளாவியத்தை விட்டு சஞ்சயன் சென்ற பிறகு பாண்டவர்களும் கிருஷ்ணரும் சமாதானம் பற்றி பேச ஒன்று கூடினர். என் தந்தையின் நோக்கங்கள் மிகவும் தெளிவாக உள்ளன. அவர் போரை விரும்பவில்லை. ஆனால் அவர்களிடமிருந்து நாம் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்று விரும்புகிறார். ஏன் அவர்கள் நமக்கு குறைந்தது ஐந்து கிராமங்களையாவது கொடுக்கக்கூடாது? துரியோதனன் மீதான அவரது பாசம் புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் அவர் ஏன் அவரை தர்மத்தின் பாதையில் நடக்க வைக்க தவறிவிட்டார்? துரியோதனன் தீய எண்ணம் கொண்ட மாமா சகுனியின் பேச்சை மட்டுமே கேட்கிறார். மன்னர் சிம்மாசனத்தை மட்டுமே பார்க்கிறார். பிதாமகர் விதுரன் மற்றும் நம் நலனையும் கூட புறக்கணித்தார். பாண்டுவின் மகன்களாகிய எங்களுக்கு எங்கள் தந்தையின் பங்கில் பங்கு உண்டு. நாங்கள் சொத்தில் பாதியை கேட்கவில்லை. ஆனால் இந்திரபிரஸ்தத்துடன் கூடிய அவிஷ்தல, விருகாஸ்தலம், மகாண்டி மற்றும் வாரணாவதம் ஆகிய ஐந்து கிராமங்களை மட்டுமே கேட்கிறோம். துரியோதனன் மீது கொண்ட குருட்டு பாசத்தால் மன்னர் க்ஷத்திரிய விதிகளை பின்பற்றுவதில் விருப்பமில்லாமல் எங்களுக்கு ஒரு தந்தையாக செயல்பட தவறிவிட்டார். அரியணையின் மீதான அவரது அன்பினால் அவரது இதயம் பாவம் செய்யப்பட்டுள்ளது என்று யுதிஷ்டிரன் மனச்சோர்வடைந்த குரலில் கூறினார். போருக்குப் பிறகு வாழ்வது இறப்பதை விட மிகவும் மோசமானது. எங்களுக்கு போர் வேண்டாம். நாங்கள் விரும்புவது அமைதியாக வாழ்வதுதான். மன்னர் திருதராஷ்டிரர் என் சகோதரர் கேட்பதை கொடுத்து விட்டால் ராஜாவின் தீய மகன்களை மன்னிக்க கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் ராஜா பகுத்தறிவுடன் சிந்திக்க தயாராக இல்லை என்று ராஜாவின் அனைத்து மகன்களையும் கொல்வதாக சபதம் செய்த பீமன் கூறினான். அமைதியாக இருந்த அர்ஜுனன் எழுந்து நின்று, செல்வத்தை மறந்துவிடு. நாம் விரும்புவது செல்வமும் அரண்மனையும் நமது விருப்பம் அல்ல. ஆனால் என் தாய் குந்தி ஐந்து மகன்கள், மாதா குந்திக்கு ஐந்து வலிமை மிக்க மகன்கள் உள்ளனர். அவர்கள் ராணி காந்தாரியுடன் அரண்மனையில் வசிக்கிறார். ஐந்து மகன்கள் இருந்தாலும் நம்மால் நம் தாயை கூட கவனித்துக் கொள்ள முடியவில்லை. நம் நண்பர்கள் மற்றும் விசுவாசிகளை கூட காப்பாற்ற முடியவில்லை. ராஜாவின் இந்த செயலில் என்ன அர்த்தம் இருக்கிறது? நாங்கள் விரும்பியதெல்லாம் அவர்களால் நாம் அனுபவித்த அனைத்திற்கும் பிறகும் அவர்களுடன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான். ராஜாவின் மகன்கள் மற்றும் நம் சொந்த சகோதரர்களின் அழிவுக்கு நாம் பொறுப்பேற்க விரும்பவில்லை. ராஜாவுக்காக போராடுபவர்கள் நம் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரும் கூட. மேலும் நம் ஆசிரியர்கள் மற்றும் குடும்பத்தின் மரியாதைக்குரிய மூத்தவர்களும் கூட.
போரில் அவர்களை கொல்வது பாவம். போரில் வெற்றி பெறுவதிலும் தோல்வி அடைவதிலும் நமக்கு எந்த நன்மையும் இல்லை என்று அர்ஜுனன் கூறினான். ஓ பாண்டுவின் மகன்களே, எல்லா நிலைகளிலும் போர் கொடியது. உங்களுக்கு தெரிந்த அல்லது தெரியாத மக்களுடன் நீங்கள் சண்டையிட்டாலும் கூட அது கொடியது. போர் என்பது மனிதன் மனித ஆன்மாவுக்கு மரியாதை கொடுப்பதற்கு பதிலாக தனது தேவைகளுக்கும் பேராசைக்கும் மரியாதை கொடுத்ததை குறிக்கிறது. வெறுப்பை வெறுப்பால் அழிக்க முடியாது. அன்பால் மட்டுமே அதை செய்ய முடியும். போர் நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், செழிப்பு என்பதை காட்டிலும் தவத்தின் வழி கிடைக்கும் அமைதியே மேன்மையானது. ஏனெனில் போர் இறுதியில் அழிவை மட்டுமே தருகிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், அவமானம் நிறைந்த வாழ்க்கையை வாழ யார் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான். அவமானத்தை தாங்கிக் கொள்ள விருப்பமின்றி தலை குனிந்த பாண்டுவின் மகன்களை பார்த்து கிருஷ்ணர் கூறினார். கிருஷ்ணா, எங்களுக்கு செய்தது ஒழுக்கக்கேடானது. ஆனால் நாங்கள் அமைதியை நாடுகிறோம். புரிதலின் மூலம் அமைதியை தேடுகிறோம். எங்கள் சொந்த இனத்தின் அழிவுக்கு நாங்கள் பொறுப்பேற்க விரும்பவில்லை என்று அர்ஜுனன் உறுதியான குரலில் சொன்னான். குருவம்சம் அழிந்து போவதை நீங்கள் விரும்பவில்லை. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் ராஜ்யமும் உங்களுக்கு தேவை. துரியோதனனை போருக்கு தூண்டும் இந்திரபிரஸ்தம் உங்களுக்கு தேவை என்று கிருஷ்ணர் தனது கூர்மையான பார்வையால் அர்ஜுனனை பார்த்தார். துரியோதனன் நமக்கு இந்திரபிரஸ்தத்தை கொடுக்க விரும்பவில்லை என்றால் அதற்கு பதிலாக வேறு எந்த கிராமத்தையும் ஏன் கொடுக்கக்கூடாது? இந்த உலகில் பணக்காரனாக பிறந்து வறுமையில் இறக்கும் ஒரு மனிதன் தனது செல்வத்தை இழந்து பிறப்பிலிருந்தே பிச்சைக்காரனாக வாழ்ந்து இறப்பவர்களை விட தன்னை சுற்றியுள்ள மக்களால் மிக மோசமான துஷ்பிரயோகங்களை எதிர்கொள்வான் என்று யுதிஷ்டிரன் எரிச்சலுடன் கூறினார். நாங்கள் ஹஸ்தினாபுரத்தின் வீர புதல்வர்களுடன் போரிட்டு உங்களுக்கு சொந்தமானதை மீட்டு தருவோம். நீங்கள் ஹஸ்தினாபுர இளவரசராக முடிசூட்டப்படுவீர்கள். அந்த துரியோதனன் அரியணையின் பேராசையால் நமக்கும் திரௌபதிக்கும் இதையெல்லாம் செய்தான். அந்த மெழுகு அரண்மனையில் மாதா குந்தியுடன் சேர்ந்து நம்மை கொல்லவும் முயன்றான். நாம் போரிடுவோம். துரியோதனனுடன் கூட்டணி வைத்த அனைவரையும் கொன்று நமது அரண்மனை, உங்கள் அரியணை மற்றும் நமது கௌரவத்தை மீட்டெடுப்போம். மேலும் திரௌபதியின் கௌரவத்தையும் மீட்டெடுப்போம் என்று பீமன் முழு ஆக்ரோஷத்துடன் உரையாற்றினார். பீமா, படுகொலையை நடத்திய பிறகு வெற்றிக்கு இதில் எந்த அர்த்தமும் இல்லை. அது உங்களை என்றென்றும் வேட்டையாடும். குறிப்பாக நம் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை கொன்றதன் மூலம் பெறப்பட்ட வெற்றி கவலைக்குரியதாக மாறும். மேலும் அந்த சிம்மாசனம் உயிர்கள் அனைத்தும் இறந்த பிறகு அமர தகுதியற்றது. நம் குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நம் இராணுவ வீரர்கள், நம் கூட்டாளிகள் இவர்களின் மரணத்திற்கு பிறகு அமர தகுதியற்றது.
இந்த போர் ஏற்படுத்தும் உயிர் இழப்பை ஒப்பிடும்போது அந்த சிம்மாசனம் அவ்வளவு மதிப்புக்குரியது அல்ல. அமைதியுடன் செல்வதால் ஏற்படும் அவமானம் நம் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் அரியணைக்காக கொன்றதால் ஏற்படும் அவமானத்தை விட மிகவும் சிறந்தது என்றான் யுதிஷ்டிரன். சில நொடிகள் நிறுத்தி பெருமூச்சு விட்டு குழப்பமான ஆனால் தூய இதயத்தின் வார்த்தைகளைத் தொடர்ந்தான். ஓ கிருஷ்ணா, இந்த நெருக்கடியில் எது சிறந்தது? மரியாதை, குடும்பம் மற்றும் நண்பர்கள் இரண்டையும் பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அமைதியுடனும் அதே நேரத்தில் செழிப்புடனும் வாழ நாம் என்ன செய்ய வேண்டும்? உண்மை மற்றும் தர்மத்தின் சிலையான ஒரே ஆன்மாவான உன்னை தவிர வேறு யாரும் எங்களிடமில்லை. நீயே இதற்கான உபாயத்தை கூறு. நிச்சயமாக கிருஷ்ணா, குடும்பத்தினரும் உறவினர்களும் எங்களை ஏமாற்றிவிட்ட நிலையில் எங்களிடம் இருப்பது நீங்களும் உங்கள் நட்பும் மட்டுமே. இந்த துயரத்திலிருந்து எங்களை காப்பாற்ற யாராலும் முடியாது. யாதவர்களின் பாதுகாவலரே, தயவு செய்து எங்களையும் காப்பாற்றுங்கள் என்று அர்ஜுனன் கெஞ்சினான். சரி, வலிமை மிக்க துரியோதனன் மற்றும் மாமா சகுனியை தவிர மற்ற அனைவரும் அமைதியை விரும்புகிறார்கள். ராஜா கூட அமைதியை விரும்புகிறார். இந்த போரை தவிர்க்க என்ன வழி இருக்கிறது? உங்களிடம் ஏதாவது யோசனை இருக்கிறதா என்று கிருஷ்ணர் பாண்டவர்களை பார்த்து கேட்டார். யுதிஷ்டிரன், அர்ஜுனன் மற்றும் பீமன் ஆகியோர் மறுப்புடன் தலையை ஆட்டினர். உரையாடல் முழுவதும் அமைதியாக அமர்ந்திருந்த நகுலனை நோக்கி கிருஷ்ணர் திரும்பினார். நகுலா, உனக்கு போரில் ஆர்வம் இருக்கிறதா இல்லையா? உரையாடலில் பங்கேற்காமல் நீ அமைதியாக இருக்கிறாய். உன் கருத்தையோ அல்லது முடிவுகளையோ பகிர்ந்து கொள்ளவில்லை என்றார். அதற்கு நகுலன், ஓ கிருஷ்ணா, எனக்கு தனியாக எந்த ஆர்வமோ விருப்பமோ இல்லை. எனக்கு என் சகோதரர்கள் எதை தேர்ந்தெடுத்தாலும் பரவாயில்லை. அது போராக இருந்தால் நான் அவர்களுக்காக போராடுவேன். போர் இல்லை என்றால் நான் அமைதியுடன் இருப்பேன். என் சகோதரர்களுடன் எங்கும் வாழ தயாராக இருக்கிறேன். அவர்களுடன் இருப்பது எனக்கு திருப்தி அளிக்கிறது. அது அரண்மனையிலோ அல்லது காட்டிலோ இருந்தாலும் சரி என்று நகுலன் கூறினான். கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே நகுலன் தன் சகோதரர்களிடம் காட்டிய பக்தியை பார்த்து பெருமிதம் கொண்டார். நகுலனே, நீ ராமனின் சகோதரன் லட்சுமணனைப் போல் இருக்கிறாய். சகாதேவனை நோக்கி திரும்பி, சகாதேவா, உனது முடிவென்ன என்று கேட்டார். அமைதியாக இருந்த சகாதேவன் கிருஷ்ணரை பார்த்து, கிருஷ்ணா, போர் என்பதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய், என்ன எதிர்பார்க்கிறாய் என்பதன் அடிப்படையில் தான் நடக்கும் என்பது எனக்கு தெரியும். நீ விரும்பினால் போர் நடக்கும், இல்லை என்றால் அது நடக்காது. மேலும் என் யோசனையை செயல்படுத்துவது அவ்வளவு எளிதானதல்ல, ஏனென்றால் நீ அதை முதலில் அங்கீகரிக்க மாட்டாய் என்றான். சகதேவா, என்னை அவ்வளவு கொடூரமானவனாக கருதாதே. உன் யோசனை உலகம் முழுவதும் அமைதியை கொண்டு வந்தால் திரௌபதி, துரியோதனன் மற்றும் உன் சகோதரர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் அதை செயல்படுத்த என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று கிருஷ்ணர் தந்திரமாக பதில் சொன்னார். பாருங்கள், என் சகோதரர்களும் துரியோதனனும் ஒப்புதல் அளித்தால் மட்டுமே அதை செயல்படுத்துவேன் என்று சொன்னீர்கள். என் சகோதரர்கள் திரௌபதி மற்றும் துரியோதனனின் ஒப்புதல் ஒருபோதும் நடக்காது என்பது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் நீங்கள் அப்படி சொல்கிறீர்கள் என்று புத்திசாலித்தனமான சகாதேவன் பதிலளித்தான். ஓ, அப்போ உன் சகோதரர்கள் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறியா என்று யுதிஷ்டிரனை நோக்கி கிருஷ்ணர், யுதிஷ்டிரனே, நீ எல்லாம் அமைதியை விரும்புறன்னு நான் நினைச்சேன். ஆனா உன் சகோதரன் அமைதியை கொண்டு வர்ற அவங்க திட்டங்களை நீ ஆதரிக்க மாட்டேன்னு நினைக்கிறான் என்றார். சகாதேவா, உங்கள் யோசனை என்ன? எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் நலனுக்காக அதை எவ்வாறு செயல்படுத்த முடியும் என்பதை பார்ப்போம். உங்கள் யோசனையை சொல்லுங்கள் என்றார் யுதிஷ்டிரன். சரி, நீங்கள் அனைவரும் வற்புறுத்தியதால் தான் நான் சொல்கிறேன். தர்மத்தை நிலைநிறுத்த உதவும் அமைதியை நீங்கள் அனைவரும் விரும்பினால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. கர்ணனை ஹஸ்தினாபுரத்தின் ராஜாவாகவும் முழு உலகத்திற்கும் பேரரசராகவும் ஆக்குங்கள் என்றான். அர்ஜுனனின் முகபாவங்களை பார்க்க சகாதேவன் ஒரு கணம் இடைநிறுத்தினான். கர்ணனை அரசனாக்குவது அமைதியையும் தர்மத்தையும் கொண்டு வராது. துரியோதனன் அதை நடக்க விட மாட்டான் என்று அர்ஜுனன் கோபத்தில் பேசினான். சகோதரரே, நான் இன்னும் முடிக்கவில்லை. மேலும் துரியோதனன் கர்ணனுக்காக எதையும் செய்வான் என்பது எனக்கு தெரியும். எனவே கர்ணனை ராஜாவாக்கி துரியோதனனே மகிழ்ச்சியுடன் முடிசூட்டு விழாவை செய்வான். ஆனால் சகுனி மாமாவும் நம் அன்புக்குரிய கிருஷ்ணரும் அதை நடக்க விட மாட்டார்கள். எனவே எனது திட்டத்தை இன்னும் திறம்படச் செய்ய கிருஷ்ணனையும் மாமா சகுனியையும் சிறைக்கு அனுப்புங்கள். யாரும் அவர்களை பார்க்க அனுமதிக்க கூடாது. அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பார்க்கக்கூடாது. அவர்களை தொலைவில் தனித்தனி நிலவறைக்கு அனுப்புங்கள். காவலர்களும் வைக்கக்கூடாது. மனதை கையாளும் சக்தி அவர்களுக்கு உண்டு. எனவே அவர்களை கட்டி போட்டு வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைக்க வேண்டும். அதே நேரத்தில் பாண்டவர்களும் அவர்கள் செய்ததை மன்னிக்க வேண்டும். மேலும் குருவம்சம் தங்கள் வாழ்நாள் முழுவதும் காட்டில் கழிக்கச் சொல்ல வேண்டும். மேலும் திரௌபதி துச்சாதனன் கொல்லப்பட்டால் மட்டுமே அவள் தலைமுடியை கட்டுவதாக சபதம் செய்திருக்கிறாள். எனவே அவளுக்கு சிறந்த வழி அவள் வாழ்நாள் முழுவதும் வழுக்கை தலையுடன் இருப்பதுதான். இது நடந்தால் அமைதியும் தர்மமும் நிலைத்திருக்கும் பூமியை கர்ணன் ஆள்வான் என்றான். சகாதேவனின் யோசனையை கேட்டு அனைவரும் திகைத்து போனார்கள். ஆனால் சகாதேவன் அமைதியாக இருந்து குறும்புத்தனமான பார்வையுடன் தன்னை பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணரை பார்த்தான். நீ என்ன பேசுற? நாம எல்லாரும் சாகும் வரை காட்டில் வாழணும்னு நினைக்கிறியா?
அது எப்படி நம்ம மரியாதையை திரும்ப பெற உதவும்? மேலும் கிருஷ்ணரை சிறைக்கு அனுப்புறது சாத்தியமா? சகாதேவா, அது முட்டாள்தனம். அவர் ரொம்ப பெரிய ஆத்மா, வலிமையானவர், சக்தி வாய்ந்தவர். அவரை சிறைக்கு அனுப்பி வாழ்நாள் முழுவதும் அடைச்சு வைக்க முடியாது. உன் தலைக்கு என்ன ஆச்சு என்று அர்ஜுனன் கத்தினான். அர்ஜுனா, அமைதியாக இரு. சகாதேவனின் யோசனை எனக்கு பிடித்திருக்கிறது. அது பூமியில் அமைதியை நிலைநாட்ட நிச்சயமாக உதவும் என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணர் சகாதேவனை நோக்கி திரும்பினான். சகதேவா, நீ சொல்வது அனைத்தும் சரி. ஆனால் என்னை எப்படி சிறையில் அடைக்க முடியும் என்று நினைக்கிறாய்? அந்த பகுதியை மட்டும் விளக்குங்கள். இப்போதே என்னை கட்டி போடச் சொல்கிறேன் என்று கிருஷ்ணர் சகாதேவனிடம் சவால் விடுத்தார். கிருஷ்ணா, கயிறுகள் அல்லது இரும்புச் சங்கிலிகளால் உன்னை பிடிப்பது எளிதல்ல என்பது எனக்கு தெரியும். ஆனால் பக்தி மற்றும் அன்பின் மூலம் உன்னை கட்டுவது எளிது என்று சொல்லி சகாதேவன் தியான நிலையில் அமர்ந்து கிருஷ்ணரின் பெயரை உச்சரித்து கிருஷ்ணரிடம் தன்னை ஒப்படைத்து கிருஷ்ணரை மனதில் ஒரு சிறு குழந்தையாக கற்பனை செய்தான். சகாதேவனின் பக்திக்கு அடிபணிந்த கிருஷ்ணர் அவர் கற்பனை செய்தபடியே சகாதேவனின் இதயத்தில் நுழைந்தார். சகாதேவன் கிருஷ்ணர் மீதான தனது பக்தியையும் அன்பையும் ஒரு கயிற்றாக பயன்படுத்தி அவரை தனது இதயத்தில் சங்கிலியால் பிணைத்தான். சகாதேவனின் அடிபணிவுக்கு அடிபணிந்த கிருஷ்ணரால் கட்டுகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. சகாதேவனின் சகோதரர்கள் திகைத்துப் போனார்கள். கிருஷ்ணர் தனது இருக்கையிலிருந்து எழுந்திருக்கவோ அல்லது நகரவோ முடியாததை கண்டார்கள். சகாதேவா, நான் மிகவும் ஈர்க்கப்பட்டேன். உங்கள் சரணாகதியை கடவுள் ஒவ்வொரு இதயத்திலிருந்தும் விரும்புகிறார். ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் ஒரு முன்மாதிரியாக இருப்பதற்கு உங்களை ஆசீர்வதிக்கிறேன். வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தையும் ஒவ்வொரு ஆன்மாவிலிருந்தும் கடவுளின் எதிர்பார்ப்பையும் நீங்கள் உலகம் முழுவதும் காட்டியுள்ளீர்கள். ஆனால் நான் இங்கே இருப்பதற்கான காரணம் உங்களுக்கு தெரியும். என் நோக்கம் என்னவென்று உங்களுக்கு தெரியும். எனவே தயவு செய்து என்னை இப்போதைக்கு விடுவியுங்கள் என்று சகாதேவனின் இதயத்திலிருந்து கிருஷ்ணர் அவரை ஆசீர்வதித்தார். கிருஷ்ணரின் வேண்டுகோளின் பேரில் சகாதேவன் அவரை விடுவித்து தியானத்திலிருந்து வெளியே வந்தான். உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள அனைவருக்கும் திறமையில்லை. யுதிஷ்டிரா, சகாதேவனின் யோசனையை நீ விரும்புகிறாயா? உனக்கு என்ன விருப்பமோ அதை சொல், நான் அதை நிறைவேற்றுவேன் என்று கிருஷ்ணர் கேட்டார். ஓ கிருஷ்ணா, மாதவா, எங்கள் நலனை தேடுபவர்கள் நீங்கள். உங்களை விட வேறு யாரும் எங்களுக்கு இல்லை. நீங்கள் சொல்வதை நாங்கள் பின்பற்றுகிறோம். எங்களுக்கு வழிகாட்டுங்கள் என்று யுதிஷ்டிரன் கிருஷ்ணரிடம் சரணடைந்தான். யுதிஷ்டிரா, சகாதேவனின் யோசனையை நீ ஆதரித்தாலும் திரௌபதி ஏற்றுக்கொள்வாள் என்று நான் நினைக்கவில்லை. மேலும் அவளுடைய கண்ணியம்தான் முக்கியம். அவளுடைய கண்ணியத்தை மீட்டெடுக்காமல் அமைதியை நிலைநாட்டுவது அவமானகரமான செயல். அது மனிதனுக்கு அவமானம். குரு வம்சத்தை அழிக்க துரியோதனனை தனது ஆயுதமாக மாற்றுவதில் மாமா சகுனி வெற்றி பெற்றுள்ளார். அகங்காரத்தால் நிறைந்த துரியோதனன் அமைதியை விரும்ப மாட்டான்.
நீங்கள் அமைதியை விரும்பி காடுகளுக்குச் சென்றாலும் உங்களுக்கு அவன் தொல்லைகள் செய்வான். ராஜா அமைதியை விரும்பினாலும் முழு குரு இனமும் போரில் கொல்லப்படும் என்பதை அறிந்திருந்தாலும் துரியோதனன் மீதான பாசத்தால் அவர் நிச்சயமாக நமது கோரிக்கையை நிராகரிப்பார். அவர் துரியோதனனுக்கு மட்டுமே ஆதரவாக நிற்பார் என்றார் கிருஷ்ணர். துரியோதனன் ஒரு களையாக இருக்கலாம், ஆனால் அவன் எங்கள் சகோதரன். நாங்கள் எதிர்பார்ப்பது குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் நிம்மதியாக வாழ்வதுதான். விகர்ணனும் அவன் சகோதரர்களும் அர்ஜுனனைப் போலவே எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். துரியோதனன் அவன் தீயவனாக இருந்தாலும் அவனும் தன் சகோதரர்களை நேசிக்கிறான். தன் சகோதரர்களின் மரணத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளும் சுமையை துரியோதனன் சுமக்க வேண்டாம் என்று நான் விரும்புகிறேன் என்று யுதிஷ்டிரர் கவலையுடன் கூறினார். ஓ கிருஷ்ணா, நீங்கள் இரு தரப்பினருக்கும் உறவினர், மிகவும் மதிக்கப்படுபவர், அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர், அனைவரின் நலனை விரும்புபவர் என்று யாராவது இருந்தால் அது நீங்கள் மட்டுமே. பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியாருக்கு எதிராக என் காண்டீவத்தை உயர்த்த எனக்கு தைரியமில்லை மற்றும் துரோணாச்சாரியாருடன் போர் செய்யும் குற்ற உணர்ச்சியை உணர நாங்கள் விரும்பவில்லை. அவர்கள் நம்மை எதிர்த்து போராடுவது உண்மையில் அவர்களுக்கும் கடினமாக இருக்கும். அமைதி மட்டுமே அவர்களின் கலங்கிய ஆன்மாவை திருப்திப்படுத்தும் ஒரே வழி என்று அர்ஜுனன் சொன்னான். நெல் வளர நாம் வயலிலிருந்து களைகளை அகற்ற வேண்டும். அதேபோல் ஒரு ராஜாவாக பூமியில் தர்மத்தை நிலைநிறுத்த களைகளை அகற்ற போர் கட்டாயமாகும். களைகளை அகற்றுவது ஒரு பாவச் செயலாக இருந்தாலும் அது தனது மக்களின் நலனுக்காக ஒரு க்ஷத்திரிய கடமையாகும். தனது மக்களின் நலனை விட அரியணையை பார்க்கும் துரியோதனன் குடிமக்களுக்கு நல்ல ராஜாவாக இருக்க முடியாது. மாமா சகுனியின் பேச்சை மட்டும் கேட்டு விதுரர் மற்றும் பிதாமகர் போன்ற ஞானிகளின் வார்த்தைகளை ஒருபோதும் கேட்காத துரியோதனன் ஒருபோதும் தர்மத்தின் பாதையை பின்பற்ற மாட்டான். இந்த சூழ்நிலைகள் அழிவின் மூலம் மாற்றத்தை கோருகின்றன. மேலும் போர் பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியார் ஆகியோருக்கு அமைதியை தரும் என்று நான் நினைக்கிறேன் என்று கிருஷ்ணர் ஒரு கணம் நிறுத்தி பிதாமகரை பற்றி யோசித்தார். அதன்பின் கிருஷ்ணர் யுதிஷ்டிரரை நோக்கி, ஆனால் உன்னையும் அர்ஜுனனையும் நினைத்தே அமைதிக்காக ஹஸ்தினாபுர சபைக்குச் செல்வேன். உங்களின் நலன்களை தியாகம் செய்யாமல் துரியோதனனை அமைதிக்காக சம்மதிக்கச் செய்ய முடிந்தால் அது என்றென்றும் இந்த பூமியில் பிறந்த எந்த ஆத்துமாவாலும் ஒரு மகத்தான செயல் என்று கருதப்படும் என்று கூறினார். கிருஷ்ணரின் வார்த்தைகளை கேட்டு யுதிஷ்டிரன் மகிழ்ச்சி அடைந்தான். கிருஷ்ணா, நீ நீதிமன்றத்திற்கு செல்வது என் விருப்பம் அல்ல. ஆனால் உன்னைத் தவிர அதை சரியாக கையாள வேறு யாருமில்லை என்று நான் நம்புகிறேன். ஆனால் துரியோதனன் உன் வார்த்தைகளை கேட்காமல் போய்விடுவானோ என்ற பயம் எனக்கு இருக்கிறது. நீ அவன் நலனுக்காக அறிவுரை கூறினாலும் கூட வேறு யாரையாவது அனுப்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன்னை போன்ற ஒரு வலிமை மிக்க ஆன்மா தூதனாக அனுப்பப்பட்டால் துரியோதனன் உன்னை மன்னர்கள் முன்னிலையில் அவமதிப்பான். அங்கே உனக்கு ஏதாவது நடந்தால் நாங்கள் அமைதியான வாழ்க்கையை வாழ முடியாது என்றான் யுதிஷ்டிரன். யுதிஷ்டிரா, துரியோதனனின் எண்ணங்களை நான் அறிவேன். அவன் நிச்சயமாக என் பேச்சை கேட்க மாட்டான் என்று கிருஷ்ணர் புன்னகையுடன் கூறினார். ஓ மாதவா, எங்களுக்கு எல்லாமே நீதான். நாங்கள் சந்திக்கும் குழப்பத்தின் காரணமாக உன்னை சமாதான பேச்சுக்கு அனுப்புவது எங்களுக்கு வேதனையாக இருந்தாலும் நீ ஒருவனால் மட்டுமே அதை தீர்க்க முடியும். விவேகமற்ற துரியோதனன் உனக்கு எதிராக ஏதாவது தந்திரமாக திட்டமிட்டால் அவன் அதில் வெற்றி பெற மாட்டான். அவன் தன் விதியை அழைத்து தன் உயிரை பறிக்கிறான் என்பதுதான் உண்மை. அந்த மன்னர்கள் உன்னை எதிர்த்து நின்றாலும் அது ஒரு கம்பீரமான யானையை எதிர்த்து நிற்கும் அணில்களும் பூனைகளும் போலிருக்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அவர்கள் விதியின் கையில் பலியாவார்கள் என்றான் அர்ஜுனன். ஓ அர்ஜுனா, துரியோதனன் ஏதாவது திட்டமிடுவான் என்று எனக்கு தெரியும். மேலும் துரியோதனன் தன்னை பிடிக்க அலட்சியமாக முயன்றால் தான் போரிட்டு எல்லாவற்றையும் தரைமட்டமாக்குவேன் என்று அறிவித்து தனது வெல்ல முடியாத வலிமையை வெளிப்படுத்தினார். மேலும் அவர் அங்கு செல்வதன் மூலம் அமைதிக்கான நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் இந்த உலகம் பேசும் பழியிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். எனது பணி தோல்வியடைந்தாலும் பழியிலிருந்து நாம் தப்பிக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நமது பதில்களை நிச்சயமாக பெறுவோம் என்றார் கிருஷ்ணர். யுதிஷ்டிரர், ஓ கிருஷ்ணா, நீ வெற்றியுடன் திரும்புவாய் என நான் நம்புகிறேன். நீ அங்கு செல்வதனால் முழு உலகிற்கும் நன்மை கிடைக்கும். உன் சொற்கள் வழியே நாங்கள் அறியக்கூடியது தர்மம் அமைதியால் நிலை பெறுமா அல்லது போரால் நிலை பெறுமா என்பதே. குறைந்தபட்சம் ஒரு முறையாவது துரியோதனன் பகுத்தறிவுடன் சிந்திப்பான் என்று நம்புகிறேன். மேலும் நமது பதில்களை நிச்சயமாக பெறுவோம் என்றார். ஆம் யுதிஷ்டிரா, நான் ஹஸ்தினாபுரத்திற்கு செல்லும் போது இரு தரப்பிற்கும் சாதகமான முறையிலேயே பேசுவேன். எல்லோருக்கும் நன்மை தரும் அமைதியையே நாம் கோருவோம். தர்மத்திற்கு சாதகமான அமைதியே அது. நாளை ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்படுவேன். நல்லதே நடக்கட்டும் என்று நம்புவோம். என் புறப்பாட்டிற்கான ஆயத்தம் செய்ய வேண்டியிருப்பதால் இன்றைக்கு ஓய்வெடுக்கிறேன் என்று கூறி கிருஷ்ணர் விடைபெற்று தம் அறைக்குள் சென்றார். சிறந்ததை எதிர்பார்த்து பாண்டவர்கள் தங்கள் அறைகளுக்குச் சென்று புதிய விடியலை எதிர்பார்த்து காத்திருந்தனர். கிருஷ்ணர் ஆயுதங்கள் பொருத்தப்பட்ட தனது தேர் பத்து மகாரதிகள் மற்றும் ஆயிரம் வீரர்களுடன் தனது பயணத்தை மேற்கொள்கிறார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ராமாயணம் தொடர் மிக அழகான படங்களை கொண்டு பதிவிடப்பட்டுள்ளது. மறக்காமல் சென்று பாருங்கள். இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஜெய் ஸ்ரீராம்.